நேயர்களுக்கு இனிய வணக்கம். குரு குரு அப்படின்னா யாருங்க? மாதா, பிதா, குரு, தெய்வம். மாதா நம்ம பெத்த தாய், இவங்க தான் நம்மளுடைய பிதா, நம்மளுடைய அப்பா யாரு, இவங்க பேரு என்ன, இவங்க தான் உன் அப்பான்னு சொல்லி நம்மளுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. நம்முடைய அப்பா தான் குரு யாரு அப்படிங்கறத அறிமுகப்படுத்துறாங்க. இவங்க சொல்றதை கேட்டு நீ நடந்துக்கப்பா, இவங்க தான் உங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை உன்னையும் போக வைப்பாங்கன்னு சொல்லி மாதா தான் பிதாவை அறிமுகப்படுத்துறாங்க, பிதா தான் குருவை அறிமுகப்படுத்துறாங்க. குருவுக்கு அடுத்தபடியா இருக்கிறாங்க தான் தெய்வம் இருக்காங்க. பாருங்க, குருவுக்கு அப்புறம் தான் தெய்வமே இருக்காரு. அப்பானா குரு எந்த அளவுக்கு சிறந்தவங்க அப்படிங்கறத நீங்க பாத்துக்கங்க. குரு சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி பகவானை நம்ம பயப்படுவோம். சனி ஐயோ ஏழரை சனியா வந்தாவே நம்மள ஆட்டி படைச்சிருன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி நம்ம உங்களுக்கு குரு குரு வந்தான்னு வச்சுக்கோங்க, அள்ளி கொடுப்பாரு. உங்க வாழ்க்கையில நன்மைகள், பல நன்மைகளை அள்ளி கொடுப்பாரு. நடக்கூடிய நன்மைகளை உங்களால தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுப்பாரு. 2025 பிப்ரவரி மாசத்துக்கப்புறம் குரு வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. இந்த வக்ர நிவர்த்தியால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்க போகுது, வேலை கிடைக்க போகுது, பூர்வீக சொத்து கிடைக்க போகுது, சுபகாரியங்கள் நடக்க போகுது, தன்னுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது அப்படிங்கிற நம்ம அதை ஒவ்வொரு ராசிக்கா நம்ம விரிவா பார்க்க போறோங்க. சனி பெயர்ச்சி போலவே தாங்க குரு பெயர்ச்சி, குரு வக்ர பெயர்ச்சியும் அதே மாதிரிதாங்க. அதுக்கும் முக்கிய பலன் இருக்குதுங்க. 2025 தொடக்கத்திலேயே குரு பெயர்ச்சி, அதாவது குரு வக்ர நிவர்த்தியினால உங்க வாழ்க்கையில வெற்றி என்னென்ன அளவுக்கு ஏற்பட போகுது, அதுவும் ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு வெற்றி எப்படி இருக்கும் இந்த குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சியால, அதை தாங்க நாம இப்ப பார்க்க போறோம். குரு வக்ர பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் இருக்கும். சில ராசிக்காரங்களுக்கு இதனால அதிகப்படியான பலன் இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் மிதுனம் ராசிக்காரங்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தியால மிதுனம் ராசிக்காரங்களே உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, மிதுனத்தில் குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியால பலவித சாதகமான நன்மைகள் நடக்க போகுது. வருமானம் உயரப்போகுது, பொருளாதார நிலை மேம்பட போகுதுங்க மிதுனம் ராசிக்காரங்களே. குடும்ப பிரச்சனைகள் குறைய போகுது, நிம்மதியான உறக்கம் உறங்க போறீங்க. சில சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதுங்க. வேலை மாற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதிர்ஷ்டம் உங்களை முழுமையாக ஆதரிக்கக்கூடிய காலகட்டமா இந்த பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில மாற்றம் வருங்க. அனைத்து வேலைகளும் எளிதாக முடிவடையும். 2 நாள்ல செய்யற வேலைய கூட நீங்க ஒரு நாள்ல எளிமையா செஞ்சு முடிக்க போறீங்க.
தொழில் அதிபர்களுக்கு, பெரிய பெரிய தொழிலதிபராய் இருக்கிற மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நீங்க முதலீடு போடுறீங்களா தொழில்ல, அந்த முதலீடு மூலம் நல்ல பகவானை ராசிநாதனாக கொண்ட மிதுனம் ராசிக்காரங்களே, பிரச்சனைகள் எவ்வளவு வந்தாலும் தளராமல் சந்தித்து நீங்க வெற்றி பெறக்கூடிய குணம் உங்களுக்கு இருக்கு. பலர் கடினமான முயற்சி செய்து முடிக்கும் காரியங்களை நீங்க அனுபவ அறிவால மிக எளிமையா ஈஸியா செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. மிருக சீரிசம் 3வது பாதம் முதல் புனர்பூசம் 3ஆம் பாதம் வரையிலான நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதாங்க மிதுனம் ராசி. இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கறத பத்தி நம்ம பாக்குறோம். இதுவரை மிதுனம் ராசிக்கு 11ஆம் வீட்டில் அமர்ந்து பலவித நன்மைகளையும் வாரி வழங்கி கொண்டிருந்த குரு பகவான் மே 1ஆம் தேதி முதல் 12ஆம் வீட்டில் வந்து அமர்ந்து பலன் தர இருக்கிறாருங்க. இனி செலவுகள் எல்லாம் குறைய போகுது. செலவுகள் எல்லாம் குறைய போகுதுன்னா அனாவசிய செலவுகள் குறைய போகுது. சுப செலவுகள் அதிகரிக்க போகுது. என்னங்க சுப செலவுனா அப்படி என்னங்க அப்படின்னு கேக்குறீங்களா? சுப செலவுன்னா உங்க வீட்டுல மத்தள சட்டம் கேட்க போகுது. திருமண நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள், அதாவது காது குத்து, இந்த மாதிரி சுப செலவுகள் உங்கள் வாழ்க்கையில அதிகரிக்க போகுதுங்க. இதுதாங்க சுப செலவுகள்னு சொல்றாங்க. வேற எது இல்லைங்க. இந்த சுப செலவுகள் கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சியால நடந்தே தீரும். இதன் மூலம் உங்க இல்லத்துல மகிழ்ச்சி உண்டாரும். சிலருக்கு அவ்வப்போது வீண் கவலையால் தூக்கம் பாதிக்கப்படக்கூடும். புகழ்பெற்ற கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்ய போறீங்க. இதுவரை தடைபட்ட குலதெய்வ பிரார்த்தனைகள் எல்லாம் இந்த குரு வக்ர நிவர்த்தியால 2025 பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க நினைச்சபடி நீங்க நினைச்ச கோயிலுக்கு போய் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி உங்க மனசுல இருக்கிற குறைகளை எல்லாம் சொல்லி நீங்க மன்றாடிட்டு வர போறீங்க. இறைவரும் உங்களுடைய பிரச்சனைய கேட்டு அதை முழுமையா குணப்படுத்த போறாரு. ராசிக்கு 4ஆம் இடமான கன்னிய குரு பகவான் பாக்குறதுனால நல்ல காற்றோட்டமான வீட்டுக்கு குடியேற போறீங்க. பழைய வண்டி வாகனங்களை மாற்ற போறீங்க. தாயாரின் ஆரோக்கியம் மேம்பட போகுது. அவருக்கான மருத்துவ செலவுகள் குறைய போகுது. குரு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம், இதன் மூலம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுங்க. உங்கள் சஞ்சம லாபாதிபதியான செவ்வாயில் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் குரு செல்வதால சகோதர வகையிலும் வீடு சொத்து பராமரிப்பு வகையிலும் செலவினங்கள் அதிகரிக்க போகுது. ஒரு வீடு கட்டுறது கூட பொது ஒரு சுப செலவு தான். இதனால நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. ரத்த அழுத்தம் போன்ற பாதிப்புகள் வர வாய்ப்பிருப்பதால் உடல்நிலையை சரியா பார்த்து கொள்ளுங்க. வியாபாரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மிதுனம் ராசிக்காரங்களே, கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் காரகமாக கரெக்டா நீங்க இருக்க போறீங்க.
சரக்குகள் கொள்முதல் செய்யும் போது கவனமா இருந்துக்குங்க. சந்தை நிலவரத்தை தெரிந்து செயல்படுங்க. தள்ளுபடி சலுகைகள் அறிவித்து பழைய சரக்குகளை விற்று தீர்க்க போறீங்க. வாடிக்கையாளர்களின் நம்பிக்கைய பெற போராட போறீங்க. அழகு சாதன பொருளால உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. அதிக முதலீடு செய்து நீங்க லாபத்தை பல மடங்கு பெருக்க போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களே, விமர்சனங்களும் வீண் பழியும் வந்து செல்லும். திறமை இருந்தும் கடினமாக உழைத்தும் அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று ஆதங்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய ஆதங்கம் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. சக ஊழியர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் உங்களுக்கு இருந்த பிரச்சனை எல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் காணாமல் போக போகிறது. உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய மனதுக்கும் ஏற்றது போல நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்க போகிறது. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. இந்த பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி ஏற்படக்கூடிய குரு வக்ர நிவர்த்தியால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்கள் என்னென்னங்கிறத ஒவ்வொன்னா பார்க்கலாம். திருமணம் ஆகாத மிதுனம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகிறது. குழந்தை பேறு இல்லாத மிதுனம் ராசிக்காரங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்க போகிறது. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களிடம் வந்து சேரப்போகிறது. சொல்ல போனா நிம்மதியான உறக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்த மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி ஏற்பட்ட இந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து நிம்மதியான உறக்கம், நோய் நொடி இல்லாத வாழ்க்கைய வாழ போறீங்க. பொதுவா சொல்ல போனா இப்ப பெட்ல அட்மிட் ஆயிட்டு இருக்கிற மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஒரு ஒப்பிட்டு எடுத்துக்காட்டா சொல்லலாம். டாக்டர் முடியாது, இவ எந்திரிச்சு நடக்கவே மாட்டான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த குரு வக்ர நிவர்த்தி ஏற்பட்ட இந்த பிப்ரவரி மாதத்தன்னைக்கு பாருங்க, நடக்க முடியாதவங்க எல்லாம் எந்திரிச்சு நடக்க போறீங்க. டாக்டரால கைவிடப்பட்டவங்க எல்லாருமே உயிரோட வாழ போறீங்க இந்த பூமியில. கண்டிப்பா இது எல்லாம் நடந்தே தீரும். மிதுனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இந்த குரு வக்ர நிவர்த்தி மிகப்பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் பண்ணிட்டு தாங்க போக போறாரு. நீங்களே எதிர்பாராத நன்மைகள் எல்லாம் இந்த குரு வக்ர நிவர்த்தியால் இந்த பிப்ரவரி மாதத்தில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு கச்சயம் கட்டாயம் நடந்தே தீரும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் மிதுனம் ராசிக்காரங்களே. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.